மாபெரும் இறைநேச செல்வர் ஹஸ்ரத் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தடவை உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அவருடைய மாணவர்கள்ல ஒருத்தர் வராரு. வந்து, ஹஸ்ரத், உங்களுடைய சரக்கு கப்பல் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா, உங்களுடைய சரக்குகள் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கப்பல் கடல்ல கவுந்துருச்சுன்னு சொன்னாங்க. உடனே ஹஸ்ரத் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. வந்து சொன்ன மாணவர் போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் வந்தாரு. வந்துட்டு, ஹஜ்ரத் தப்பா சொல்லிட்டாங்க, வந்துட்டு இருந்த கப்பல் கவுந்தது உண்மைதான், ஆனா தங்களுடைய பொருட்கள் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த கப்பல் கவரலையாமா, வேற ஒரு கப்பல் கவுந்துருச்சாமான்னு சொன்னாங்க அந்த மாணவர். அதற்கும் ஹஜ்ரத் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. இப்ப மாணவருக்கு வினோதமா பட்டுச்சு. ஹஜ்ரத், உங்களுடைய கப்பல், உங்களுடைய பொருள் தப்பிச்சிருச்சுன்னு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க, ஓகே. முதல்ல நான் வந்து சொல்லும்போது உங்களுடைய கப்பல், உங்களுடைய பொருள் வரக்கூடிய கப்பல் கவுந்துருச்சுன்னு சொன்னேனே, அப்போ நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னீங்களே, இது எனக்கு வினோதமா பட்டுச்சுன்னு கேட்கும்போது, தம்பி, நான் என்ன பண்ணல, கப்பல் தப்பிச்சதுக்காகவும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லல, கப்பல் கவுந்ததுக்காகவும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லல. அதாவது நீ கப்பல் கவுந்துருச்சுன்னு சொல்லும்போது என்னுடைய உள்ளத்தை நான் கவனிச்சேன், என்னுடைய உள்ளம் சஞ்சலப்படுதா, துக்கப்படுதா, கவலைப்படுதான்னு பார்த்தேன். எந்த சலனமும் இல்லாமல் என் உள்ளம் இருந்தது. சலனம் இல்லாத உள்ளத்தை தந்த அல்லாஹ்விற்கு அல்ஹம்துலில்லாஹ்னு நான் புகழ்ந்தேன். இரண்டாவது தப்பிச்சிருச்சுன்னு சொன்னேன், அதற்காக என்னுடைய உள்ளம் சந்தோஷப்படுதா, ஆனந்தப்படுதா, துள்ளி குதிக்குதான்னு பார்த்தேன். அப்பவும் அந்த உள்ளம் அதே போல் சலனமற்று இருந்தது. இப்பேற்பட்ட நிலையும் சலனமற்ற உள்ளத்தை தந்த அல்லாஹ்வை நான் புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னேன்னு சொன்னாங்க. இப்ப இதுல இருந்து நாம என்ன விளங்கணும்? எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, நாம அதுல என்ன பண்ணக்கூடாது? சஞ்சலப்படக்கூடாது. எவ்வளவு பெரிய இன்பம் வந்தாலும் பரவாயில்ல, அந்த இன்பத்திற்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஆணவத்துல ஆடிடக்கூடாது.